அன்பர்களே, நண்பர்களே, உங்கள் முன்பு இன்றைய Singanadham மன்னார்குடி சிவராமன் உங்களுடன் ஒரு இரண்டு கருத்துக்களை, இரண்டு தலைப்புகளில் சில விஷயங்களை பகிர்ந்து கொள்ள வேண்டிய அவசியம் எனக்கு உள்ளது. உச்சநீதிமன்றம் தமிழ்நாடு ஆளுநர் ஆர் என் ரவி குறித்த ஒரு தீர்ப்பு, தமிழ்நாடு அரசு சட்டமன்றம் தீர்மானிக்கப்ப தீர்மானித்துள்ள ஒரு பத்து தீர்மானங்களை, பத்து மசோதாக்களை ஆளுநர் நிறுத்தி வைத்துள்ளார். இந்த சட் சட்டங்கள் அனைத்தையும், மசோதாக்கள் அனைத்தையும் தமிழ்நாடு ஆளுநர் ஆர் என் ரவி அவர்கள் கையொப்பமிட வேண்டும். இவர்கள் இந்த சட்ட மசோதாக்களை நிறுத்தி வைப்பதற்கு ஆளுநருக்கு சற்றும் அதிகாரம் இல்லை, ஆர்டிகிள் இருநூறு இதை அனுமதிக்கவில்லை என்றெல்லாம் இவர்களது வாதம். ஆனால் நான் வந்து என்ன சொல்கிறேன்னு கேட்டால், ஆளுநர்கள் என்பவர்கள் ஜனாதிபதியின் பிரதிநிதிகள் ஆவார்கள். ஜனாதிபதி பிரதிநிதிகள் என்றால் ஜனாதிபதி தான் இவர்கள் என்ற ஒரு கருத்தும் உண்டு, அர்த்தமும் உண்டு. ஜனாதிபதி அவர்களுக்கே ஆணையிடும் ஒரு துணிவு உச்ச நீதிமன்றத்திற்கு எப்படி வந்தது? அரசாங்கத்தை விட மேலானவர்களா இந்த உச்ச நீதிமன்ற நீதிபதிகள் என்ற கேள்வியும் எழுகிறது. ஆர்டிகிள் இருநூறு திட்டவட்டமாக எதையும் சொல்லவில்லை. ஆர்டிகிள் இருநூறு இந்த கான்ஸ்டியூஷன் ஆர்டிகிள் டூ ஹண்ட்ரட் என்பது அது வரையறுக்கப்படவில்லை, அதில் காலக்கெடு விதிக்கப்படவில்லை. As soon as possible என்று தான் சொல்கிறது. அதற்கு ஒரு விளக்கம் கொடுக்க வேண்டும் என்றால் கான்ஸ்டிடியூஷன் பெஞ்ச், அரசியல் அமைப்பு சட்டத்தை விசாரிக்கும் நீதிபதிகள் தான், பத்து நீதிபதிகள் கொண்ட பெஞ்சு தான் இதற்கு ஒரு தீர்மானம் கொடுக்க வேண்டும். இந்த நீதிமன்றம், உச்ச நீதிமன்றம் வழங்கியுள்ள தீர்ப்பு மிகவும் எரானியஸ், தவறாக உள்ளது. அரசாங்கத்தை விட நீதிபதிகள் மேலானவர்கள் அல்லர். அதாவது நான் சொல்லுவது என்னவென்றால், மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட அரசு தான் அந்த சட்டப்பேரவையில் மசோதாக்களை நிறைவேற்றுகிறது. அந்த மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட அரசு, அந்த சட்டப்பேரவை தீர்மானிக்கும் தீர்மானங்கள் அனைத்தையும், மசோதாக்கள் அனைத்தையும் கவர்னர் ஏற்றுக்கொள்ள வேண்டும் என்று இந்த நீதிமன்றம், உச்ச நீதிமன்றம் சொல்கிறது. ஆனால் அதே சமயத்தில் மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட பாராளுமன்றம், அங்கு ஐநூற்றி நாற்பத்தி மூணு உறுப்பினர்கள் உள்ளார்கள், பிரதம மந்திரி உள்ளார், சட்டத்துறை உள்ளது, ஏனைய துறைகள் உள்ளன. இவர்களால் தேர்ந்தெடுக்கப்பட வேண்டிய நீதிபதிகள், இந்த நீதிபதிகள் தங்களை தானாகவே தேர்ந்தெடுத்து கொண்டு ஒரு கொலேஜியம் என்ற முறையை இங்கு உள்ளது. இந்த கொலேஜியம் என்ற முறையில் நீதிபதிகள் தங்களை தானே தேர்ந்தெடுத்துக் கொள்வது என்பது முற்றிலும் தவறாகும். ஆகவே நான் சொல்லுவது என்னவென்றால், ஆர்டிகிள் இருநூறு அதன்படி இந்த தீர்ப்பு வழங்கப்பட்டுள்ளது என்றால் இந்த தீர்ப்பு முற்றிலும் தவறானது. இந்த நீதிபதிகள் இன் இவ்வாறு ஒரு நீதி வழங்காமல் கான்ஸ்டிடியூஷனல் பெஞ்ச், அரசியல் சட்டத்தை விசாரிக்கும் ஒரு பெஞ்சுக்கு பரிந்துரை செய்திருக்க வேண்டும். ஆரம்பத்திலேயே இவர்கள் விசாரித்ததே தவறு, இவர்களது நீதி தவறு, நீதி பரிபாலனம் தவறு என்று நான் சொல்கிறேன். கவர்னர்களுக்கு ஆணையிடும் அதிகாரம் ராஷ்டிரபதி ஜனாதிபதிக்கு ஆணையிடும் அதிகாரம் உச்ச நீதிமன்றத்துக்கு உண்டா என்ற கேள்வியும் எழுகிறது. ஆகவே தங்களை தானே தேர்ந்தெடுத்து கொள்ளும் ஜனாதிப நீதிபதிகளுக்கு இவ்வாறு செயல்படுவதற்கு அதிகாரம் இல்லை. மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்டுள்ள அரசுதான் நீதிபதிகளை நியமிக்க வேண்டும். அந்த நீதிபதிகள் நியமனத்திலேயே தவறு உள்ளது என்று நான் சொல்கிறேன். அதுபோல் வக்ஃப் போர்டு மசோதா, இதை ஒரு சட்டமாக்கப்பட்டுள்ளது. ஐநூற்றி நாற்பத்தி மூணு உறுப்பினர்கள் கொண்ட பாராளுமன்றத்தில் நிறைவேற்றப்பட்ட இந்த மசோதா, பின்னர் ராஜ்யசபாவில் நிறைவேற்றப்பட்ட இந்த மசோதா ஜனாதிபதியால் கையொப்பமிட்டு இதை ஒரு கெசட்டில் அறிமுகப்படுத்தப்பட்டு இது ஒரு சட்டமாகி உள்ளது. இந்த சட்டத்தை நாங்கள் நிராகரிக்கிறோம் என்று மமதா பானர்ஜி, மேற்கு வங்காள முதல்வர், கொக்கரிக்கிறார். ஏனென்றால் அங்குள்ள இஸ்லாமியர்களின் வாக்குகள் தான் இவருக்கு. அடுத்து ரெண்டாயிரத்தி இருபத்தாறு ஆண்டு அங்கு சட்டப்பேரவை தேர்தல் வருகிறது. அதை கருத்தில் கொண்டு இஸ்லாமியர்களை அப்பீஸ்மெண்ட் செய்யும் வகையில் இந்த மம்தா பானர்ஜி பேசுகிறார். மம்தா பானர்ஜி அவர்களே, உங்களுக்கு நான் சொல்கிறேன், இஸ்லாமியர்களை இந்த வக்கத்து போர்டு ஏமாற்றுகிறதே. இந்த வக்கத்து போர்டு தன்னிடம் உள்ள சொத்துக்களை உபயோகித்து அதிலிருந்து வருமானத்தை கொண்டு இஸ்லாமியர்களின் தராதரத்தை உயர்த்தி கொண்டிருந்தால் யாரும் இந்த சட்டத்தை கொண்டு வந்திருக்க மாட்டார்கள். இவர்கள் ஒரு இருநூறு முந்நூறு நபர்கள் இந்த வக்ஃப் போர்டு அந்த சொத்துக்களை கொண்டு அதன் வருமானத்தை கொண்டு கொழித்து கொண்டிருக்கிறார்கள், ஏமாற்றுகிறார்கள். ஏமாற்றுவது யாரை? இஸ்லாமியர்களை. இந்த இஸ்லாமியர்கள் இதை புரிந்து கொள்ளாமல் இந்த வக்ஃப் போர்டு ஆதரவுக்காக மக்களோட சேர்ந்து போராடுவது மிகவும் தவறாகும். அதுபோல் நம்முடைய நாட்டில், தமிழ்நாட்டில் திருச்செந்துறை என்ற ஒரு கிராமம் திருச்சி அருகே உள்ளது. இந்த கிராமம், இந்த கிராமத்தில் உள்ள சிவன் கோயில் அனைத்துமே தங்களுக்குத்தான் சொந்தம் என்று இந்த வக்கத்து போர்டு சொல்கிறது. அங்குள்ளவர்கள் சிலர் தங்களை சொத்துக்களை விற்க சப்ரிஜிஸ்ட்ரார் அலுவலகங்களுக்கு போனால் இது வக்கத்து போர்டு சொத்தாக உள்ளது, வக்கத்து போர்டிலிருந்து நீங்கள் தடை இல்லா சான்றிதழ் வாங்க வர வேண்டும் என்று சொல்கிறார்கள். யார் இவர்கள்? ஒரு கிராமத்தை, ஒரு சிவன் கோயிலை தங்களுக்கு சொந்தம் என்று சொல்லும் இந்த துணிவு வக்கத்து போர்டுக்கு எவ்வாறு வந்தது? இந்த வக்கத்து போர்டு உறுப்பினர்கள், ஜமாத் உறுப்பினர்கள் நேற்றைய தினம் தமிழ்நாடு முதல்வர் மு க ஸ்டாலினை சந்தித்து மேற்கு வங்காளத்தில் இந்த சட்டத்தை நிராகரித்தது போல் தமிழ்நாடும் நிராகரிக்க வேண்டும், நீங்கள் இந்த சட்டத்தை இங்கு தமிழ்நாட்டில் அம் அமுல்படுத்தக்கூடாது என்றால் என்ன அர்த்தம்? திருச்செந்துறை கிராமம் வகத்து போர்டுக்கு சொந்தமானது, இந்துக்களுக்கு சொந்தமான சொத்துக்கள் யாவும் இந்த இஸ்லாமியர்களுக்கு சொந்தமானது. அட பாவிகளா, அந்த சொத்தை நீங்கள் அனுபவி அனுப அதை கொண்டாந்து இஸ்லாமியர்களுக்கு முன்னேற்றத்துக்கு வழிவகுக்கிறீர்களா? இஸ்லாமியர்கள் எத்தனை மருத்து இஸ்லாமியர்கள் நீங்கள் மருத்துவர்களாக்கியுள்ளீர்கள், எத்தனை இஸ்லாமியர்கள் பொறியாளர்கள், சார்ட்டர்ட் அக்கௌண்டன்ட், வழக்கறிஞர்களாக்கியுள்ளீர்கள். நீங்கள் இந்த சொத்துக்களை முழுவதும் சுவாகா செய்து கொண்டு சுவாகா செய்து கொண்டிருக்கிறீர்கள். உங்களுக்கு இதை அனுமதிக்க கூடாது. நீங்கள் சட்டத்தின் முன் நிறுத்தப்பட வேண்டும். வக்கத்து போர்டு சட்டம் சட்டம் தமிழ்நாட்டில் முற்றிலும் அமுல்படுத்தப்பட வேண்டும் என்று நான் கூறிக்கொண்டு, அதுபோல் இந்த சட்டத்தை திருச்செந்துறை மக்கள் போல், அந்த வக ஜமாத் மக்கள் போனது போல் எல்லோரும் எல்லா மக்களும் முதல்வருக்கு எதிர்ப்பு தெரிவிக்க வேண்டும். இதை இந்த சட்டத்தை தமிழ்நாட்டில் அமுல்படுத்தினால் திருச்செந்துறை கிராம மக்கள், இந்துக்கள் அவர்களது சொத்துக்களை முழுவதுமாக அனுபவிக்க முடியும் என்று நான் கூறிக்கொண்டு உங்களிடமிருந்து விடைபெறுவது மன்னார்குடி Singanadham சிவராமன். வணக்கம்.